படம் நல்லா தான் இருக்கு, ரிவ்யூ மட்டும் கேவலமா கொடுக்குறாங்க.
சட்டை போட்டு வந்துருக்காங்க, இந்த சட்டை ஒன்று கிழிச்சு நாம யோசிச்சுட்டு முடியல ப்ரோ, போகாதீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாசா இருந்துச்சு.
மூவி நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்கு. தலைவர்
ரொம்ப ஹைப் ஹைப் அளவுக்கு அவ்வளோவா இது இல்லை.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம் மாதிரி தெரியல சுத்தமாக. அவரோட இது எதுவுமே தெரியல.
தலைவருக்காக பார்த்தோம், ஒரு ரெண்டு தடவை பார்த்தோம்.
எல்லா
காஸ்டிங் கூட நிறைய தான் இருக்கு.
எல்லாரும்
ரன்வீர் கபூர் இன்னும் கொஞ்சம் சீன்ல வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.
ரொம்ப ஹைப் ஹைப் அளவுக்கு அவ்வளோவா இது இல்லை. நல்லா இருந்துச்சு. ஓகே, பார்க்கலாம் ஒரு.
Thank you.
Nice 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 movie. படம் பயங்கரம் ப்ரோ.
நல்லா
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு, ரிவ்யூ மட்டும் கேவலமா கொடுக்குறாங்க.
Good good super.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாசா இருந்துச்சு.
ப்ரோ செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
மூவி நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்கு. தலைவர்
சூப்பர் தலைவர் படம். அப்புறம் என்ன
படம்? ஓகே தான், கொஞ்சம் கட் பண்ணிடலாம், கொஞ்சம் ட்ராக்கிங்.
கேவலமா இருந்தது.
நல்லா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை. ஜெயிலரே நல்லா இருந்துச்சு, இதை விட ஜெயிலர் நல்லா இருந்துச்சு. இல்லை வேஸ்ட்டு, ஏதோ ஆர்கன்ஸ் திருடுறத வச்சு எடுத்திருக்காங்க. அது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், பழைய நிறைய படத்தில் பார்த்ததுலாம் அதே தான் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு லோகேஷ் அந்த படம் அந்த மாதிரி இல்லை. மாஸ்டர் அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, லியோலாம் அந்த மாதிரி இல்லை.
கேவலமா இருந்தது. இல்லை, நல்லா இல்லை. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை. ஓப்பனாக சொல்றேன்.
லோகேஷ் மூவி மாதிரி எதுவும் இல்லை.
லோகேஷ் படம், லோகேஷ் கனகராஜ் சார் மூவி பார்க்கணும்னு வரவே கூடாது. ரஜினி சாருக்காக வேணா வரலாம், மற்றபடி எதிர்பார்த்த அளவு ஒன்றும் பெருசாக ப்ரோ. படம் ஃபுல்லாகவே ரொம்ப லேக் ப்ரோ. ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்குமே ரொம்ப ஸ்லோ. மாஸ்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை.
நல்லா இருந்தது.
கேவலமா சட்டை போட்டு வந்துருக்காங்க, இந்த சட்டை ஒன்று கிழிச்சு நாம யோசிச்சுட்டு முடியல ப்ரோ, போகாதீங்க.
அது நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே.
ஆனா என்னன்னா படம் ரிவெஞ்ச் படம் இல்லைல்ல. சி படம் ரிவெஞ்ச் இல்ல, ரிவெஞ்ச்ல தான் படமே இருக்கு.
ஓகே, லோகேஷ் படம் மாதிரி இருந்ததா எதிர்பார்த்த மாதிரி?
லியோ அளவுக்கு, லியோ அளவுக்கு சரி, லியோ லியோ ஓகேன்னு சொல்லிக்கலாம். விக்ரம் அளவுக்கு இல்லை ப்ரோ.
இல்லை.
அது ரொம்ப கொஞ்சம் லேக் ஆச்சு ப்ரோ. இப்போ ஸ்பாயில் பண்ண தேவையில்லை. ஆனா இப்போ ஸ்ருதிஹாசன் வந்து எப்படி காப்பாத்துறதா படமே இருக்கு ப்ரோ. ஆனா அது ரொம்ப காட்டுனதுனால ஃபிளாஷ்பேக் சீன் கொஞ்சம் காட்டியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும் ப்ரோ.
சூப்பரா இருக்கு படம், செம்மையா இருக்கு.
லோகேஷ் படம் மாதிரி இருக்கா?
பயங்கரமா இருக்கு.
தலைவர் எப்படி காட்டியிருக்காங்க?
தலைவர் அதான் சொல்லல, அவர்கிட்ட அந்த ஸ்டைல் தான்.
ஓகே.
அப்போ சரி, இப்போ சரி, எப்பவுமே சரி, அந்த ஸ்டைல் அவர்கிட்ட மாறவே இல்லை.
ஓகே.
உண்மையிலேயே மாஸ் படம். நிறைய பேர் ரிவ்யூஸ் தான் சொல்றாங்க, நெகட்டிவா சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. படம் பிடிச்சிருக்கா பிடிக்கல நீங்க தான் முடிவு பண்ணணும், மற்றவங்க இல்லை. அதனால நீங்க வந்து பாருங்க.